ஜின் வானத்தை தடவி பார்த்ததாம். நிச்சயமாக நாங்கள் வானத்தை தடவி பார்த்தோம். அது பலமான பாதுகாவலர்களாலும் எரி நட்சத்திரங்களாலும் நிரப்பப்பட்டிருப்பதை நாங்கள் கண்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியே, கூறுவீராக, வஹி மூலம் எனக்கு அறிவிக்கப்பட்டதாவது, மெய்யாகவே ஜின்களில் சிலர் இவ்வேதத்தை செவியுற்று தங்கள் இனத்தாரிடம் சென்று அவர்களை நோக்கி கூறினார்கள், நிச்சயமாக நாங்கள் மிக்க ஆச்சரியமான ஒரு குர்ஆனை செவியுற்றோம். அது நேரான வழியை அறிவிக்கிறது. ஆகவே அதை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். இனி நாங்கள் எங்கள் இறைவனுக்கு ஒருவனையும் அறவே இணையாக்க மாட்டோம். நிச்சயமாக எங்கள் இறைவனுடைய மகத்துவம் மிக்க மேலானது. அவன் எவரையும் தன் மனைவியாகவோ குழந்தையாகவோ எடுத்துக்கொள்ளவில்லை. மேலும் நிச்சயமாக நம்முடைய மடையன் அல்லாஹ்வின் மீது அவனுடைய பரிசுத்த தன்மைக்கு தகாத விஷயங்களை கூறுகிறவனாக இருந்தான். மனிதர்களும் ஜின்களும் நிச்சயமாக அல்லாஹ் மீது பொய் கூற மாட்டார்கள் என்று மெய்யாகவே இதுவரை நாங்கள் எண்ணிக்கொண்டிருந்தோம். மனிதர்களுள்ள ஆண்கள் பலர் ஜின்களுள்ள பல ஆண்களிடம் மெய்யாகவே தங்களை பாதுகாக்க கோருகின்றனர். எனவே மனிதர்கள் அந்த ஜின்களுக்கு கர்வத்தை அதிகப்படுத்திவிட்டனர். நீங்கள் எண்ணுகிறபடியே அவர்களும் இறந்த பின்னர் அல்லாஹ் ஒருவரையும் உயிர் கொடுத்து எழுப்ப மாட்டான் என்று நிச்சயமாக எண்ணிக்கொண்டனர். நிச்சயமாக நாங்கள் வானத்தை தடவி பார்த்தோம். அது பலமான பாதுகாவலர்களாலும் எரி நட்சத்திரங்களாலும் நிரப்பப்பட்டிருப்பதை நாங்கள் கண்டோம். முன்னர் அங்கு நடைபெறும் விஷயங்களை செவியுறக்கூடிய பல இடங்களில் நாங்கள் அமர்ந்திருப்போம். இப்போதோ அவற்றை செவியுற எவனும் சென்றால் நெருப்பின் ஒரு கங்கு அவனை அடிப்பதற்காக எதிர்பார்த்திருப்பதை அவன் காண்பான். பூமியிலுள்ளவர்களுக்கு இதனால் தீங்கு விரும்பப்படுகிறதோ அல்லது அவர்களின் இறைவன் இதனால் அவர்களுக்கு நன்மையை நாடியிருக்கிறானோ என்பதை நிச்சயமாக நாங்கள் அறிய மாட்டோம். நிச்சயமாக நம்மில் நல்லவர்களும் சிலர் இருக்கின்றனர், மற்றவர்களும் நம்மில் சிலர் இருக்கின்றனர். நாம் பல பிரிவுகளாக பிரிந்து விட்டோம். நிச்சயமாக நாம் பூமியில் அல்லாஹ்வை தோற்கடிக்க முடியாது என்பதையும் பூமியிலிருந்து ஓடி அவனை விட்டு தப்பித்துக் கொள்ள முடியாது என்பதையும் உறுதியாக அறிந்து கொண்டோம். இந்த குர்ஆனில் உள்ள நேரான வழிகளை செவியுற்ற போதே அதை நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். எவன் தன் இறைவனை நம்பிக்கை கொள்கிறானோ அவன் நஷ்டத்தை பற்றியும் துன்பத்தை பற்றியும் பயப்பட மாட்டான். முற்றிலும் அவனுக்கு பணிந்து வழிபட்டவர்களும் நிச்சயமாக நம்மில் பலர் இருக்கின்றனர். வரம்பு மீறியவர்களும் நம்மில் பலர் இருக்கின்றனர். எவர்கள் முற்றிலும் பணிந்து வழிபடுகிறார்களோ அவர்கள்தான் நேரான வழியை தெரிந்து கொண்டவர்கள்.
வரம்பு மீறியவர்களோ நரகத்தின் எரிக்கட்டைகளாக ஆகிவிட்டனர். இவ்வாறு ஜின்கள் கூறுகின்றனர். நபியே, இந்த மனிதர்கள் நேரான பாதையில் உறுதியாக இருந்தால் தடையின்றி அவர்களுக்கு தண்ணீரை புகட்டிக் கொண்டிருப்போம். இதில் அவர்களை நாம் சோதிப்போம். ஆகவே எவன் தன் இறைவனை நினைப்பதையே புறக்கணிக்கிறானோ அவனை கடினமான வேதனையில் அவன் புகுத்தி விடுவான். நிச்சயமாக பள்ளிவாசல் மஸ்ஜிதுகளுக்கெல்லாம் அல்லாஹ்வை வணங்குவதற்காகவே உள்ளன. ஆகவே அவற்றில் அல்லாஹ்வுடன் மற்றெவரையும் பெயர் கூறி அழைக்காதீர்கள். நிச்சயமாக அல்லாஹுடைய அடியாராகிய நம் தூதர் அவனை பிரார்த்தனை செய்து தொழ ஆரம்பித்தால் இதை காணும் ஜின்களும் மக்களும் ஆச்சரியப்பட்டு கூட்டம் கூட்டமாக வந்து அவரை சூழ்ந்து கொள்கின்றனர். நபியே, அவர்களுக்கு கூறுவீராக, நான் பிரார்த்தனை செய்து அழைப்பதெல்லாம் என் இறைவனையே, அவனுக்கு ஒருவரையும் நான் இணையாக்க மாட்டேன். நிச்சயமாக நான் உங்களுக்கு நன்மை செய்யவோ தீமை செய்யவோ ஒரு சிறிதும் சக்தியற்றவன் என்றும் கூறுவீராக. நிச்சயமாக அல்லாஹ்விடமிருந்து ஒருவனுமே என்னை பாதுகாக்க முடியாது, அவனையன்றி அண்டும் இடத்தையும் நான் காண மாட்டேன் என்றும் கூறுவீராக. ஆயினும் அல்லாஹ்விடமிருந்து எனக்கு கிடைத்த அவனுடைய தூதை எடுத்துரைப்பதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை. ஆகவே எவர்கள் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக நரக நெருப்புதான் கூலியாகும். அதில் அவர்கள் என்றென்றுமே தங்கிவிடுவார்கள். பயமுறுத்தப்பட்ட வேதனையை அவர்கள் கண்ணால் காணும் சமயத்தில் எவனுடைய உதவியாளர் மிக்க பலவீனமானவர்கள் என்பதையும் எவருடைய உதவியாளர் மிக்க குறைந்த தொகையினர் என்பதையும் சந்தேகமின்றி அறிந்து கொள்வார்கள். நபியே, கூறுவீராக, உங்களுக்கு பயமுறுத்தப்படும் வேதனை சமீபத்தில் இருக்கிறதா அல்லது எனதிறைவன் அதற்கு தவணை ஏற்படுத்தி இருக்கிறானா என்பதை நான் அறிய மாட்டேன். அவன்தான் மறைவான விஷயங்களை எல்லாம் நன்கறிந்தவன் ஆவான். மறைவாக உள்ள இவ்விஷயங்களை அவன் ஒருவருக்கும் வெளிப்படுத்துவது இல்லை. ஆயினும் தம் தூதர்களில் எவர்களை தேர்ந்தெடுத்தானோ அவர்களுக்கு அதை அவன் அறிவிக்க கூடும். அதை அவன் அவர்களுக்கு அறிவித்த சமயத்தில் நிச்சயமாக அவன் அவர்களுக்கு முன்னும் பின்னும் ஒரு மலக்கை பாதுகாப்பவராக அனுப்பி வைக்கிறான். அத்தூதர்கள் தங்கள் இறைவனின் தூதுகளை மெய்யாகவே எடுத்துரைத்தார்கள் என்பதை தான் அறிந்து கொள்வதற்காக அவ்வாறு பாதுகாப்பாளரை அனுப்புகிறான். அவர்களிடம் உள்ளவற்றை அவன் தன் ஞானத்தால் சூழ்ந்தறிந்து கொண்டிருப்பதுடன் ஒவ்வொரு பொருளின் கணக்கையும் முழுமையாக அறிந்தவனாக இருக்கிறான்.